ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது 2025ஆம் ஆண்டில் உலகினுடைய சனத்தொகை எவ்வளவு காணப்படுகின்றது என்பது தொடர்பாகவும் எந்தெந்த கண்ட்ரீஸில் எவ்வளவு பாப்புலேஷன்ஸ் இருக்கின்றது தொடர்பாகவும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு உலகினுடைய சனத்தொகை 8.19 பில்லியனாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. உலகினுடைய சனத்தொகை கூடிய முதலாவது நாடாக இந்தியா காணப்படுகின்றது, 1.457 பில்லியன் சனத்தொகை. இரண்டாவது நாடாக சைனா காணப்படுகின்றது, 1.417 பில்லியன். மூன்றாவதாக ஐக்கிய அமெரிக்கா காணப்படுகின்றது, 346.3 மில்லியன் மக்கள். நான்காவதாக இந்தோனேஷியா காணப்படுகிறது, 284.5 மில்லியன் மக்கள். ஐந்தாவதாக பாகிஸ்தான் காணப்படுகின்றது, 253.1 மில்லியன் மக்கள். ஆறாவதாக நைஜீரியா காணப்படுகின்றது, இது 235.03 மில்லியன் மக்களை கொண்டு இருக்கின்றது. ஏழாவதாக பிரேசில் காணப்படுகின்றது, 212.39 மில்லியன் மக்களை கொண்டு காணப்படுகின்றது. எட்டாவதாக பங்களாதேஷ் காணப்படுகின்றது, 174.59 மில்லியன் மக்கள். ஒன்பதாவதாக ரஷ்யா காணப்படுகின்றது, 144.4 மில்லியன் மக்கள். பத்தாவதாக எதியோப்பியா காணப்படுகின்றது, 133.71 மில்லியன் மக்கள் வாழுறாங்க. Thank you.